எல்லை தாண்டிய பயங்கரவாதம் எதன் அடிப்படையில் அப்படின்னா காஷ்மீர் பிரச்சனையை ஒட்டி தான் வந்து இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையில் நீடிக்கக்கூடிய ஒரு விஷயம். இது ஒரு 76 ஆண்டுகளாக நீடிச்சிட்டு வர ஒரு விஷயம். ஆனால் டொனால்ட் ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் 1000 ஆண்டுகளாக நீடிக்குது. அந்த 1000 ஆண்டு என்னன்னு நமக்கு இன்ன வரைக்கும் தெரியல. போகிற போக்கில் அவர் சொன்னார் அப்படின்னு பார்த்தா ரெண்டாவது முறை அதை சொல்றாரு, இது வந்து ஒரு பல நூறு ஆண்டுகளாக நீடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பாகிஸ்தான்ற ஒரு நாடு உருவாகி 76 வருஷம் தான் ஆகுது. ஆனால் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில காஷ்மீர் தொடர்பான பிரச்சனை 1000 ஆண்டுகளாக நீடிக்குதுன்னு புரிதல் இருக்கக்கூடிய ஒரு அமெரிக்காவினுடைய அதிபர் அவர் வந்து மத்தியஸ்தம் செய்து இரண்டு நாடுகளுக்கும் இடையில நடந்த இந்த மோதல் இன்னைக்கு முடிவுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இது எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னே நம்மளால தெரியல. இன்னைக்கு இந்தியாவை ஆளக்கூடிய பாஜக அரசு ஒரு விஷயத்தை தொடர்ந்து முன்னிறுத்திட்டு வராங்க. நாங்க இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து ஒரு விஸ்வகுரு, அவர் தான் உலகத்துல நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஆற்றல் படைத்த நபர், அவரிட கலந்து